ஸ்ரீரங்கத்து வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா அங்க மாலிக் கஃபூருடைய வீரர்கள் சிந்திய ரத்தத்தை விட அங்கு பூஜை செய்ய மட்டுமே இருந்த அந்த பட்டர்கள் அவர்கள் சிந்திய ரத்தம் மிகப்பெரியது. அத்திவரதரை எடுத்து நாற்பது வருஷத்துக்கு ஒரு தரம் வெளியே எடுத்து காட்டுறாங்க. அந்த அத்திவரதரோட வரலாறுல இது இருக்கு. இங்க மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இப்படி எத்தனையோ வரலாறுகள் இருக்கு. சோம்நாத்தை இடிச்சு இடிச்சு ஒவ்வொரு தரமும் அந்த கஜினி முகமது வந்து இடிச்சுட்டு போயிடுவான். அதை திருப்பி திருப்பி பதினேழு முறை ஒரு கஜினி முகமது வந்து இடிச்சுட்டு போனா பதினெட்டு முறை சோம்நாத்தை கட்டினாங்க. கடைசியாக கட்டினது வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய தலைமையிலான நிர்மாண மறு நிர்மாண குழு. ஸோ நம்முடைய வரலாறுல அப்போ ஒவ்வொரு தரமும் உயிரிழந்தது ஐயருங்களும் ஐயங்கார்களும். இங்க நம்முடைய அரசு ரொம்ப விருப்பமா சொல்லக்கூடிய வார்த்தை பார்ப்பனர்கள். பார்ப்பனர்களுடைய ரத்தத்துல கட்டப்பட்டது தான் இன்றைய கோயில்கள் எல்லாமே, மக்கள் வரிப்பணத்துல மட்டும் இல்லை. அப்ப அது உடனே நீங்க அப்படி பண்றீங்க இப்படி பண்றீங்க, சிலையை எடுத்து போ சிலையை எடுத்துட்டு போறதா இருந்தா என்னைக்கோ போயிருக்கலாம். ஆ சாரி, மன்னிக்கணும். விக்கிரகத்தை எடுத்துட்டு போயில, விக்கிரம் வெளியே இருக்கிறதும் விக்கிரகம் தானா? தூண் பக்கத்துல இருக்கிறதெல்லாமோ? ம் விக்கிரகங்களை எடுத்துட்டு போகணும்னு சொல்லியிருந்தா அதுக்கு கோயிலில் வந்து தான் எடுக்கணும் அப்படின்னெல்லாம் தேவையே இல்லையே. எத்தனையோ வழி இருக்கு, அத்தனை வழியும் உங்களுக்கு தான் தெரியுமே. அதை எல்லாத்தையும் தான் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, பழைய மட்டும்தானே பட்டருங்க மேலே போடுறீங்க. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா இப்படி பல நரேட்டிவ்ஸ் வந்துட்டே இருக்கு. இந்த நரேட்டிவ்ஸை எல்லாம் எதிர்கொள்ளணும்னா நரேட்டிவோடைய அந்த ஆணி வேற நம்ம எதிர்க்கணும். ஹெச்ஆர்சி இன் இட்ஸ் ஒரிஜினல் ஃபார்மை நான் எதிர்க்கலை. H R C in its original form திரும்பி வரணும்னு கேட்குறேன். Bring back an egalitarian religious and charitable endowment act which covers all the faithful people of India. Do not single out Hindus for persecution and for the Hindus and their and their spiritual uh, beliefs are not your personal A T M machine. இந்த ஒரு அவேர்னஸை நாம் பேச பேசத்தான் வரும். அடுத்த தரம் நிர்மலா சீதாராமன் பேசின மாதிரி இனி ஒவ்வொரு இடத்துலையும் போகும்போது இங்கே வந்து இந்த கோயிலில் இது நடக்குதா, குறைந்தபட்சம் அடுத்த தரம் போகும்போது, இதுதான் என் கடைசி ரிக்வஸ்ட், இதோட நான் நிறுத்திக்கிறேன். குறைந்தபட்சம் அடுத்த தரம் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது ஒன்றே ஒன்று பாருங்கள், இந்த கோயிலோட மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குது. அங்கே வந்து அந்த ட்ரம்மு மெஷின் ட்ரம்மு வச்சு டிங்கு டிங்கு டிங்குன்னு அடிக்கிறாங்களா, இல்லை நாலு இசைக்கலைஞர்களுக்கு அவங்க வந்து புழப்ப இது பண்ணிகிட்டு இருக்காங்களா, எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா? ஏன்னா இந்த கலை கலாச்சாரம் நம்முடைய தமிழ் அடையாளம் எல்லாமே கோயில்களை நம்பித்தான் இருக்குது. இன்னைக்கு வந்து நாயன கலைஞர்கள் வந்து நலிஞ்சு போனதுக்கு காரணம் எல்லா இடத்துலையும் ராத்திரி அலங்காரத்துக்கும் சேவைக்கும் வந்து இப்போ வந்து ஹியூமன் மியூசிக் இல்லை, எல்லா இடத்துலையும் வந்து சுவிட்சை போட்டு மியூசிக் போடுறாங்க. அது ஏன்? அதான் எயிட்டி பர்சன்ட் வருது இல்லை. பழனி கோயில்லையும் திருத்தணிலையும் இருக்கிற கோயிலேருந்து இந்த இந்த ஒரு சின்ன விஷயம் பண்ண முடியாதா? அதே டிபார்ட்மெண்ட்டில் ஹெச்ஆர்சி டிபார்ட்மெண்ட்லேயே ஒரு சின்ன மியூசிக்கல் என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஒன்று பண்ண முடியாதா? இது ஒரு வந்து கடமை இல்லையா? இதில் பிராமணர்கள் யாருமே இன்வால்வ் இல்லையே. இது பிராமண வெறுப்புன்ற கணக்கில் கூட வராதே. திராவிடிய கொள்கையிலேயே இது வருமே, பண்ணலாமே. ஒண்ணுமே இல்லைங்க. உடனே மக்கள் பணம் மக்கள் பணம் மக்களுக்கு தான் போகணும். நான் கேட்குற பிசிசிஐல கிரிக்கெட் மேட்ச் நடத்துறாங்க, அங்கே மட்டும் என்ன தனியாக வந்து வானத்துலேருந்து கொட்டுதா? அதுவும் மக்கள் பணம் தானே. நம்ம டிக்கெட் வாங்கி தானே போய் அங்கே கிரிக்கெட் மேட்சை பார்க்குறோம். ஏன் அங்கே போய் நீங்கள் எனக்கு கவர்மெண்ட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஏன் அங்கேருந்து எடுக்க மாட்டேங்கிறீங்க? இப்போ ஐடியா சொல்லக்கூடாது நாம. ரெட் ஜெயண்ட்டு படம் காட்டுறீங்க, அந்த படமெல்லாம் யார் பார்க்குறா? நம்ம தானே டிக்கெட் வாங்கி பார்க்குறோம். அப்போ அது மக்கள் பணம் இல்லையா? அவரோட சொந்த பணமா? அப்போ எப்படி அது வந்து ரெட் ஜெயண்டோட சொந்த சம்பாத்தியம் ஆயிருது? எல்லாமே மக்கள் பணம் தாங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லாமே மக்கள் பணம் தான். பணத்தை மட்டும் மக்கள் பணம்னு சொல்ற நீங்க மக்களையும் எல்லாரையும் உங்க மக்கள் தான் யோசிங்க. சுஜா உத்தௌலாவும் சிராஜ் உத்தௌலாவும் சண்டை போட்டுக்கிட்டு பிரதர்ஸ் அவங்க அவங்க பெங்காலில் சண்டை போட்டுக்கிட்டு பிளாசியில் நம்மளை தாரவாத்து கொடுத்துருலையா இந்தியாவை ஆங்கிலேயனுக்கும் பிரெஞ்சுக்காரனுக்கும்? அந்த மாதிரி தான் உள்ளூரை சண்டை போட்டுக்கிட்டு கட்டபொம்மனை காட்டி கொடுத்தது எங்கேருந்தோ ஒருத்தன் வரல, அவரோட சொந்தக்காரனே தான் அவரை காட்டி கொடுத்தான். சரிங்களா? அந்த மாதிரி தான் நான் இங்கே ஒரு ரெண்டு பேர் குடும்பத்தில் தகராறு பண்ணிட்டு இந்த பூனை ரெண்டும் ரொட்டி குரங்கு ரெண்டும் ரொட்டிக்கு சண்டை போட்டுக்கிட்டு பூனை கிட்ட போய் கொடுத்த கதையாக பண்ணுறது தான். சரிங்களா? இப்படி தான் நிறைய கோயில்கள் வந்து இதுக்கு வரும். ட்ரெடிஷ்னலாக ஹிஸ்டாரிக்கலாக வந்த கோயில்களை இவங்க எடுத்து செஞ்சதுக்கு காரணம் அந்த பிரிட்டிஷ் ஆக்ட். பட் அதே லாஜிக்கை நாம் மற்ற இடங்களுக்கும் சொல்லலாம். ஆங்கிலிக்கன் சர்ச்சாக இருக்கட்டும், சென்ட் ஜார்ஜ் சர்ச்சாக இருக்கட்டும், சென்ட் தாமஸ் கத்தீட்ரலாக இருக்கட்டும். I'm talking only about Chennai. இன்னும் தமிழ்நாட்டில் எத்தனையோ இருக்குது. நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய எத்தனையோ கத்தீட்ரல்ஸ் இன்க்ளூடிங் வேளாங்கண்ணி எல்லாமே வெள்ளைக்காரன் காலத்தில் மக்களுடைய வரி பணத்தில் கட்டப்பட்ட தேவாலயங்கள். கண்டிப்பாக அதற்கு அரசாங்கத்துக்கு ஒரு வழி வழியான பரம்பரையாக சுதந்திரம் கிடைத்த பின்னும் கூட பிரிட்டிஷ் அரசாங்கம் நிர்வகித்து கொண்டிருந்த தேவாலயங்கள் அவை. இன்னும் சொல்ல போனால் இங்கே the biggest one of the biggest mosques in India அப்படின்னு பேர் பெற்றது வந்து தௌசண்ட் லைட்ஸ். தௌசண்ட் லைட்ஸ் யார் கட்டினாங்க? வாலாஜா நவாபு கட்டினது. வாலாஜா நவாபு என்ன அவர் சொந்த பணத்தில் கட்டினாரா? மக்களுடைய வரி பணத்தில். அவர் தாங்க நம்மளுடைய ராஜாவா இருந்தார். மக்களுடைய இன்னைக்கும் அங்கே விளக்கு போடுறதுக்கான அந்த கட்டண நிதி இன்னைக்கும் மக்களுடைய பணத்திலிருந்து என்றோ அமைக்கப்பட்ட ஒரு நிதி தான் அது. ஆனால் இவங்க எல்லாரும் வக்ஃப் போர்டில் கூட இல்லாமல் தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய இண்டிபெண்டன்ஸை அவங்க வந்து காப்பாற்றிக்கிட்டே இருக்காங்க. ஸோ மித் நம்பர் ஒன், ஏன் ஹெச்ஆர்சி கோயிலுக்குள்ளே இருக்கணும்? இருக்க தேவையே இல்லை. ஏன்னா அவங்க வேற எங்கேயும் இல்லை, இங்கேயும் இருக்க தேவையில்லை. மித் நம்பர் டூ, ஆ சிலையெல்லாம் திருடு போகுது, உள்ளே இருக்கிற ஐயருங்க தானே சிலையெல்லாம் திருடிக்கிட்டு இருக்காங்க. ஐயா, இதை வந்து எத்தனை நாள் நீங்கள் நரேட்டிவாக சொல்லுவீங்கன்னு எனக்கு புரியல. சிலை திருடுறதுக்காக அரசாங்கம் உள்ள வருது அப்படின்னு சொன்னால், அப்போ நாட்டில் நடக்கிற மற்ற கோயிலுக்கு வெளியே நடக்கிற திருட்டு, கொள்ளை, கொலை, கஞ்சா, மது, உயிரிழப்புகள், இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? அப்போ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய அரசாங்கத்தையும் காவல்துறையும் தூக்கிட்டு வேற யாரையா கூட்டிட்டு வந்து உட்காத்தி வைப்பீங்களா? இது என்ன லாஜிக்குன்னு எனக்கு புரியலையே. இது ரெண்டா, அது இது வந்து ஒரு பொய், சிலை திருடப்படுது, அதனால இது இன்னைக்கு வரைக்கும் சிலை திருட்டு வழக்குகள், நிலுவையில் இருக்கக்கூட வழக்குகளும் சரி, தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்குகளும் சரி, நீங்க புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல இன் சம்பந்தப்பட்டவர்கள் எப்பவுமே வந்து கிரைம் எஃப்ஐஆர்லையும் சார்ஜ் ஷீட்லையும் எப்பவுமே வந்து கோயிலில் இருக்கக்கூட பட்டர்கள், குருக்கள் எல்லாருமே வந்து ஆட் பண்ணுவாங்க. பட் இன் the end நீங்கள் அக்யூஸ்டு யாரெல்லாம் கன்விக்ட் ஆயிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை ஐயருங்க கன்விக்ட் ஆயிருக்காங்க? இந்த நரேட்டிவ் ஒவ்வொன்றும் இன்னைக்கு சிதம்பரம் கோயிலில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சிதம்பரம் கோயில் வந்து ஹெச்ஆர்சியில் வராது, it's a private temple. So அது தீட்சிதர்களுக்கு பரம்பரை பரம்பரையாக பாத்தியப்பட்ட ஒரு கோயிலுங்கிறதுனால அதை எப்படி ஹெச்ஆர்சிக்குள்ளே நுழைக்கலாம்? அப்போ அது மேலே ஏதாவது ஒரு மேல் ப்ராக்டிஸ், நாம் வந்து ஒரு ஒரு மேல் ப்ராக்டிஸ் அக்யூசேஷன் கொடுத்தாதான் நம்ம வந்து இதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வித வித விதமாக டார்கெட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதையும் தீட்சிதர்கள் ஒற்றுமையாக வந்து எதிர்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். But the narrative is very much in traction. தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் அவங்க வந்து குழந்தை திருமணம் பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்கன்னு விதவிதமான சர்ச்சைகளை ஒவ்வொரு நாளும் இந்த அரசுக்கு சாதகமான மீடியாக்கள்ல சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க, பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த நரேட்டிவை எதிர்கொண்டு உண்மையை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா தமிழ்நாட்டு அரசு கோயில்களில் ஒரு அஜெண்டாவோட செயல்பட்டு கொண்டிருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் உண்மையான சாமி பக்தியோட உண்மையான ஒரு டெடிகேஷனோட தான் கோயிலை அணுகுறாங்க. அவங்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. மூணாவது, அதான் ஐயருங்க எதுக்கு சம்பளம் கொடுக்கணும்? அதான் ஐயருங்களுக்கு தட்டுல நிறைய வருதே, அவங்க தானே நல்லா இருக்கிறாங்க, வேளா வேலைக்கு பட்ட சாதம் பிரசாதம் கிடைக்குது, வெறும மணி அடிச்சா உடனே அவங்களுக்கு மணி அடிச்சா சோறு ரெண்டு இடத்துல தான் கிடைக்கும், இப்படியெல்லாம் பேசுவாங்க.
சரிங்க, நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரி. இன்னைக்கு வந்து நாட்டில் ரொம்ப பிரமாதமான ரொம்ப ஃபைனான்ஷியலி லுக்ரேட்டிவான ஒரு பணி வந்து ஐயருங்களுக்கு தான். ஏன்னா நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, ஏன் அனைவரும் அர்ச்சகர் ஆகலாகாமா, ஏன் அதுக்கு மட்டும் ஏன் விட மாட்டேங்கிறீங்க? ஐயா, நாட்டில் இருக்கக்கூடிய பத்து சதவிகிதத்துக்கும் குறைவான ஆகம கோயில்களில் தான் ஒரு ஐயரை அர்ச்சகராக வச்சுருக்காங்க. அதுக்கு வேதம் படிச்சிருக்கணும், அதற்கான ஒரு வாழ்க்கை முறையில் ஒரு ஒழுங்கு வேணும். அதனால் அதை அப்படி வச்சுருக்காங்க. பல இடங்கள்ல அது பரம்பரையாக வரக்கூடிய ஒரு பாத்தியத்தை. சரிங்களா? தொண்ணூறு சதவிகித கோயில்களில் ஐயர் கிடையாது. தொண்ணூறு சதவீத கோயிலில் பரம்பரை பரம்பரை எல்லா இடத்துலையும் பரம்பரை பரம்பரையாக வருவாங்க. தொண்ணூறு சதவீத கோயிலில் நாட்டில் பூசாரிகள் தான் செய்கிறாங்க. இப்போ நான் தெலுங்கானாவில் இருக்கேன், ஐ மீன் ஹைதராபாத். தெலுங்கானால பரம்பரை பரம்பரையாக பெண்கள் பூசாரியாக இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்கு. சபரிமலையில் எப்படி பெண்கள் அலௌடு இல்லையோ அந்த மாதிரி அந்த கோயில்களில் ஆண்கள் சில நாட்களில் மட்டும்தான் அலௌடு. அம்மன் கோயில். ஸோ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு சம்பிரதாயம் இருக்குது, ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்குது. அதையெல்லாம் பொதுமைப்படுத்தி ஏதோ ஒரே ஒரு விதம் தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுறதுங்கிறதே வந்து ஒரு பக்கா ஃப்ராடுத்தனம். அது எல்லாரையும் கோயிலுக்குள்ள விட முடியுமா? எல்லாரையும் கோயிலுக்குள்ள ஏன் விடலை? இப்படி ஒரு மெத்து கேட்பாங்க. விடாதது யாரு? எந்த ஜாதியினர் சொல்ல உங்களுக்கு தைரியம் இருக்கா? விட்டது யாரு? தமிழ்நாட்டில் ஆலய பிரவேசத்தை முன்னெடுத்து நடத்தியவர் யார்? அவர் அவருடைய ஜாதி என்ன? அதை பேச முடியுமா? பேசவே மாட்டீங்க, பேசவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு ஐயர் தான் கதவையெல்லாம் திறந்து விட்டாருன்னு சொல்றதுக்கு வலிக்கும். கேரளாவில் டெம்பிள் என்ட்ரி ப்ரொக்ளமேஷனுக்கு பின்னாடி இருந்தது நம்பூதிரிகளுடைய ஒருங்கிணைந்த ஒரு கூட்டமைப்பு அப்படின்னு சொல்றது உங்களுக்கு வலிக்கும். வேணாம், நீங்க உங்க நரேட்டிவையே வச்சுக்கோங்க. இப்போ சொல்றீங்கல்ல அனைவரும் அர்ச்சகராக முடியுமா? நான் கேட்குறேங்க, இன்னைக்கு அர்ச்சகர்களுடைய சம்பளம் இவ்வளோதான் இருக்கு. பல நாட்களாக வருஷா வருஷம் ஸ்ட்ரைக்கில் போய் மற்ற கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் மாதிரி தங்களுக்கான ப்ரொட்டஸ்ட்டை வெளியே சொல்லி தமிழ்நாட்டையே ஸ்தம்பிக்க வச்சு ஆறு வருஷத்துக்கு சேர்த்து சம்பள உயர்வை பெற அளவுக்கெல்லாம் ஐயருங்களுக்கு தெரியலை. ஏன்னா அவங்க வந்து தட்டில் வர்றதை வச்சு ரொம்ப நல்லா குழிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, அப்போ இப்படி வேணா பண்ணுவோமா? அனைவரும் அர்ச்சகர் ஆகணும்னு கூட வேணாம், அமைச்சர்கள் அமைச்சர்கள் கூட வேணாயா. ஒரு வார்டு கவுன்சிலர், உங்களை சொல்லலை மேடம், வார்டு கவுன்சிலர் அளவில் ஒரு ஒரு நீங்கள்லாம் வாங்க, நீங்கள்லாம் அர்ச்சகர் ஆயிடுங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி டிசிப்ளினாக இருங்க, அந்த சம்பளம் அந்த தட்டு சம்பளத்தோடு இருங்க. உங்களுக்கு பார்த்தா இந்த அர்ச்சகர்கள்லாம் வார்டு கவுன்சில் ஆக்கிடலாம். ஒரு ஒரு அவ்வளோதானே. ஒரு ஒரு சோதனை முயற்சியா இது பண்ணலாமே. அனைவர்களும் நீங்க வார்டு கவுன்சிலரை ஒத்துக்குவீங்களா? ஏன் நீங்களே உட்காந்துருக்கீங்க? நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா முதலமைச்சர் பெருமையா சொல்றாரு, வாரிசு அரசியல்னு அவருக்கு வலிக்க கூட மாட்டேங்குது. நான் வந்து கலைஞர் பேரன் ஸ்டாலின் மகன் ஒருத்தர் சொல்றாரு, வலிக்க கூட இல்லை அவருக்கு. என்ன ஓப்பனா சொல்றாரு, ஆமா நாங்க தான் அப்படின்னு. அங்கேயும் அப்படிதான் ஒருத்தர் சொல்றாரு, நான் நேருவோட பேரன். ஓகே, நேருவோட பேரன் சொல்றதுல தவறு இல்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம நாட்டுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமைச்சர் மகன் அமைச்சர், அரசியல்வாதி மகன் அரசியல்வாதி, லாயருடைய மகன் லாயர், பிஸ்னஸ் மேன் மகன் அதே பிஸ்னஸ்ல பிஸ்னஸ். எங்கேயாவது புரோகிதம் செஞ்சு வைக்கிற ஒரு ஏழை பிராமணரோட மகன் புரோகிதத்துல இருக்கிறானா சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. எல்லாரும் வேற வேலைக்கு தானே போறாங்க. எதனால? ஏன்னா ஐயரா இருக்கிறது ரொம்ப சுலபமான பொழப்புங்கிறதுனாலயா, இல்லை அதுக்கு ஒரு எதிர்காலமே இல்லைங்கிறதுனாலயா? அடுத்தது ஒரு மித்து, சிலை திருட்டை பத்தி சொன்னேனே, எத்தனை சிலைகளை காப்பாற்றி இருக்கிறார்கள். இந்து கோயில்களில் அரசு தலையீடு இல்லாத வரலாற்று காலத்தில் மாலிக் கஃபூர் வந்து ஸ்ரீரங்கத்துல நுழைஞ்ச போது எல்லா சிலைகளும் எடுத்துட்டு போய் மண்ணிலையும் ஏரியிலையும் முக்கி ஒளிச்சு வச்சது யாரு? அதற்காக உயிர் கொடுத்த அந்த பட்டர்களுடைய வரலாறு இதெல்லாம் யார்? ஆ?